இதயம் தன் போக்கிலே அவன் பின்னே போக, உடலோர் கூடென இவன் முன்னே வாழ, இரண்டாகி நானும் சாக.
பார்த்து போ திவ்யா.
சாரி வினோத், நான் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன்ல. உன்னை எனக்கு தெரியாதுன்னு சொல்லி நான் உன்னை காயப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிடு வினோத். நீ எப்போ வருவ வினோத்? எனக்கு உன்னை பார்க்கணும் போலே இருக்கு. நீ நின்ன இடம்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு நீ நிற்கிற மாதிரியே தெரியுது வினோத். அது உண்மையாக இருக்கணும்னு என் மனசு ஏங்குது. என்னோட ஏக்கம் உனக்கு புரியுதா வினோத்? சீக்கிரம் வா வினோத், நான் உனக்காக காத்துட்டு இருக்கேன்.
உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன். தவறை உணர்ந்தேனே, நீ இன்றி நான் உதிர்கின்றேன்.
என்னம்மா இங்கே பார்த்துட்டு நிக்கியே?
பிள்ளைகளுக்கு துணிமணி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அத்தை.
வாங்க போய் தாலி செயின் எடுத்துட்டு வந்துருமா.
நாங்க எதுக்கத்த?
எல்லாரும் போயிட்டு வருவோம் வாங்க.
இல்லத்த இருக்கட்டும், நாங்க பிள்ளைகளுக்கு துணி எடுக்க வேண்டியிருக்குல்ல, நாங்க எடுத்துட்டு இருக்கோம், நீங்க போயிட்டு வாங்க.
சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். நீங்கள் பிள்ளைகளுக்கு துணி எடுத்துக்கிட்டு இருங்க. எடுத்துட்டு உட்காந்துருங்கண்ணே.
சரி அத்தை.
பெரிய பொண்ணு உங்கள் அம்மையை கூப்பிட்டு வா போ.
ஆ சரி, கூட்டிகிட்டு வரேன்.
ஏ ஸ்னேகா, நீ போலையா? நீங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கீங்களா அண்ணி? ஏடி நாங்க பிள்ளைகளுக்கு துணி தானே எடுத்துட்டு இருக்கோம், நீ போயிட்டு வா போ. ம் சரி அண்ணி. என்னக்கா அத்தை கூப்பிட்டதுக்கு வரலன்னு சொல்லிட்டு? நகை கடைக்கு போனா சும்மா இருக்க முடியுமாடி? அது எதுன்னு பார்க்க தோணும், வேற எடுக்கணும்னு தோணும், ஆசை வரும். அதாண்டி நம்மகிட்டயோ காசு கிடையாது, அதெல்லாம் நினச்சி தான் வரலன்ட்டேன்டி. நம்மளுக்கு வேற எங்கள் பிள்ளைகளுக்கு துணி எடுக்க வேண்டியிருக்கு, அதாண்டி அப்படி சொன்னேன். உனக்கு போகணுன்னு இருந்துச்சோடி? இல்லைக்கா, நீ எடுத்த எடுப்புலேயே வரலன்ட்டியே, அதான் கேட்டேன்.
என்னம்மா பாக்குறீங்க?
தாலி செயின் பார்க்கணையா, எடுத்து காட்டுங்க.
ஓகேம்மா, எத்தனை பவுனுக்குள்ள எடுத்து காட்டணும்?
அஞ்சு பவுன் ஐயா.
இதுல எந்த மாதிரி செயின் வேணும்? கொஞ்சம் டிசைன் பார்த்து சொல்லுங்க. இது எல்லாமே அஞ்சு பவுன் தான். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை பார்த்து சொல்லுங்க.
இந்த முருகு செயின் நல்லா இருக்கியா, இதை எடுங்க.
ஓ அப்படியாம்மா, இதுவா?
ஆமாம் பெரிய பொண்ணு, இந்த செயினை பாரும்மா, உனக்கு பிடிச்சிருக்கான்னுட்டு. சம்மந்தியம்மா நீங்களும் பாருங்க, எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கல சம்மந்தி, எடுங்க, சரியா தான் இருக்கும்.
ஆமா அத்தை, உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. எனக்கு நீங்கள் என்ன செலக்ட் பண்ணாலும் ஓகே தான்.
சரிம்மா, இதை தனியாக எடுத்து வைங்கய்யா. தாலி எடுத்து காமிங்கய்யா.
எந்த மாதிரி டிசைன்ல வேணும்? இந்த இலையில சிவலிங்கம் இருக்குமே அந்த மாதிரி வேணுமா?
ஆமாம் ஆமாம், அதான் ஐயா.
ஓ சரி சரி, இருங்க நான் காட்டுறேன். இது பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ இதான் ஐயா, இதான் ஐயா. எத்தனை கிராம் ஐயா?
இது வந்து ஆறு கிராம்.
ஓ சரி.
பார்த்துக்கோங்கம்மா, இது ரெண்டு தான் நீங்க பார்த்து எடுத்திருக்கீங்க. அஞ்சு முக்கால் பவுன் ஆகுது.
ஆ சரியா. ஏம்மா துணி எடுத்துட்டீங்களா?
ஆமாத்த எடுத்தாச்சு. நீங்கள் தாலி செயின் வாங்கிட்டீங்களா?
ஆமாம்மா வாங்கியாச்சு. போம்மா வாங்க.
ஆ சரி அத்தை வாங்க.
ஏ அம்மா, என்ன நேரம் ஆயிட்டு பாருங்க. நம்ம எப்போ வந்தோம், ஆனால் எத்தனை மணிக்கு கிளம்புதோம் பாருங்க. நம்ம எங்கள் அத்தை சோறு கூட பொங்கிருக்க மாட்டாவல. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவிய என்ன பண்ணுவாவ? பிள்ளைகள் வேற ரொம்ப கரைச்சல் பண்ணிட்டு கிடக்குமே. அது என்ன செய்தாவளோ தெரியலையே. என்னடி இன்னைக்கு அத்தை மேல ரொம்ப அக்கறைப்படுத? பிள்ளைகளை விட்டுட்டு வந்திருக்கோம்லாக்கா, அதோ பாடாப்படுத்திடாது. நீ தானடி பாடாப்படுத்திட்டோன்னு. ஏக்கா நான் சும்மா சொன்னேங்க்கா. அந்த பிள்ளைகள் என்னையே விட்டு வைக்காதுவ. அவிய வயசானவிய, அவியலை என்ன பாடுபடுத்துதுவளோ பாவம். ஜவுளி கடைக்கு வந்தாலே நேரம் தானே ஆகும் அண்ணி. அதான் நேரம் ஆயிட்டு. அதுவும் கல்யாணத்துக்கு வேற துணி எடுக்க வந்திருக்கோம். அப்போ எவ்வளோ நேரம் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அண்ணன் கல்யாணத்துக்காவது இவ்வளோ சீக்கிரமா கிளம்பிட்டோம். என் கல்யாணத்துக்குலாம் எவ்வளோ லேட் ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஆமாண்டி, அதெல்லாம் மறக்க முடியுமா?
நாங்கள் கிளம்புறோம் சம்பந்தி.
சரி சம்மந்தி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வரேன். பாய் எல்லாருக்கும்.
பாய்.
பாய் அண்ணி, போயிட்டு வாட்டி.
பார்த்துக்கோங்க எல்லாரும்.
ம் சரி அண்ணி. சரிம்மா, நாங்களும் கிளம்புதோம்.
இம்மா சினேகா வீட்டுக்கு வந்துட்டு போயேன்.
இல்லைம்மா இருக்கட்டும், நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். கல்யாணத்துக்கு தான் நாங்கள் ரெண்டு நாள் முன்னாடியே வருவோமே.
ஆமா சம்மந்தி.
சரி போயிட்டு வாங்கம்மா.
சரி அத்தை, நாங்களும் கிளம்புதோம். நேரம் ஆயிட்டு. என் மாமியார் வேற சோறு பொங்கி இருக்க மாட்டாவ.
சரிம்மா, ஒன்றா பேருமா ஒரு ரிச்சா பிடிச்சி.
ம் சரி தே.
தம்பி, நீங்க இன்னும் சாப்பிடலையா?
இல்லை அண்ணி,
ஏன் தம்பி இப்படி சாப்பிடாம அழுதுட்டு இருக்கீங்க?
மனசு சரியில்லை அண்ணி.
எவ்வளோ நாள் தம்பி இப்படியே இருப்பீங்க? சாப்பிடாம இருந்தால் உடம்பு கெட்டு போயிடாதா? நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா அத்தை மாமா கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம்?
நான் என்ன அண்ணி பண்ணட்டும்? எனக்கு சாப்பிடவே முடியலை.
அப்போ வேற ஒரு நல்ல டாக்டரை பார்ப்போமா தம்பி?
என்ன அண்ணி எல்லாம் தெரிஞ்சும் நீங்களே இப்படி பேசுறீங்களே.
அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் தம்பி?
அது வந்து அண்ணி. ஓ, ரம்யா எங்கே இருக்காளா? என்னாச்சு வினோத், ஏன் அழுதுகிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை அண்ணே. என்னாச்சு ரம்யா? தம்பி ஏன் அழுதான் உனக்கு தெரியுமா?
நானும் ஏன் அழுதீங்கன்னு தாங்க கேட்டுட்டு இருந்தேன்.
என்னன்னு சொல்லு வினோத். இல்லைண்ணே, மனசு சரியில்லை. எவ்வளோ நாளைக்கு வினோத் இப்படியே சொல்லிட்டு இருப்ப? இப்படி வீட்டில் இருந்தால் அந்திய நினப்பு தான் வரும். இல்லைண்ணே, நான் எங்கேயும் போகல. எனக்கு புரியுது வினோத், உன்னோட வலி வேதனைலாம் பெருசு தான். அதுக்காக வீட்டிலேயே இருந்தால் சரியாயிருமா? வெளியே போ, வெளியே உள்ள சுற்றுச்சூழல்லாம் பார்த்தா உனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதல் அடையும். இல்லைன்னா உன் ஃப்ரெண்டு கார்த்திக் வீட்டுக்கு போ, அவன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு, ஜாலியாக இரு. உன்னை நாங்கள் பழைய மாதிரி பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம் வினோத். எப்பவும் போல் ஜாலியாக கலகலப்பாக இருப்பியே. அப்படி ஏதாவது பேசு வினோத். அண்ணே, கார்த்திக் ஊரில் இல்லை. அப்படியா? அவன் எங்கே போயிருக்கான்? ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா மும்பை வரைக்கும் போயிருக்கானே. என்ன தான் போக சொன்னாங்க, நான் தான் வேண்டான்னுட்டேன். அதனால அவன் போயிருக்கான். இதெல்லாம் எங்ககிட்ட சொல்லவே இல்லை வினோத். என்னை மன்னிச்சிருங்கண்ணே சொல்லாததுக்கு. கார்த்திக் கூட என்கிட்ட இதை பற்றி சொல்லலையே. என்னை மும்பைக்கு போக சொன்னது அவனுக்கு தெரியாதுண்ணே. நானும் அவன்கிட்ட இதெல்லாம் சொல்லலை. கார்த்திக்கு நீ அடிப்பட்ட விஷயம் தெரியுமா? ம் தெரியுண்ணே. கார்த்திக் எப்போ வருவான்? அவன் வர்றதுக்கு மூணு மாதம் ஆகும்ண்ணே. அதனால தானே நான் எங்கேயுமே போகாமல் இருக்கேன். நான் வெளியிலன்னு போனால் ஆஃபீஸ், கார்த்திக் வீடு, இல்லைன்னா உங்களுக்கே தெரியும்.
அதுக்கு என்ன செய்ய வினோத்? எனக்கும் தெரியலண்ணே. உண்மையை சொன்னா அவனை நினைக்காம என்னால் இருக்க முடியலண்ணே. அழாத வினோத், நாங்கெல்லாம் இருக்கோம்ல. நீ இப்படியே அழுதுட்டே இருந்தா உடம்பு கெட்டு போயிரும்டா. அழாத வினோத், நீ அழுறதை எங்களால் பார்க்க முடியல வினோத். என்னை நினச்சி கவலைப்படாதீங்கண்ணே, நான் சீக்கிரமாக பழைய மாதிரி ஆயிடுவேன். சரிடா, மாத்திரைலாம் கரெக்டாக சாப்பிட்றியா?
எங்கெங்க அவர் சாப்பாடே ஒழுங்கா சாப்பிட்றது கிடையாது, பின்ன எப்படி மாத்திரை சாப்பிடுவாரு? அங்க பாருங்க, நான் மத்தியானம் வச்ச சாப்பாடு அப்படியே இருக்கு.
ஏன்டா சாப்பிடாம இருக்க? ஒழுங்கா சாப்பிடு, அப்போ தானடா சீக்கிரமாக ரெக்கவர் ஆக முடியும். அம்மா அப்பா வரதுக்குள்ள நீ குணமாயிரணும்டா. பழைய மாதிரி நீ இருக்கணும். இல்லைன்னா அம்மா அப்பா வந்து ஆயிரத்தெட்டு கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு எங்களால் பதில் சொல்ல முடியாது. சரிண்ணே, அப்பா அம்மா வரதுக்குள்ள நான் நல்லாயிருவேனே. சரிடா, சாப்பாடு சாப்பிட்டுட்டு மாத்திரை சாப்பிடு.
ஆ வெங்கிக்க.
ஆ
ஓ, எங்க அத்தை சோறுல முங்கிட்டாவளா? சாப்பாடுலாம் நடந்துகிட்டு இருக்கு.
அம்மா வந்துட்டா. இவ்வளவு நேரமா பத்மா?
ஆமத்த, பொண்ணு மாப்பிள்ளைக்கெல்லாம் துணி எடுத்துட்டு அப்புறம் மற்ற வீடுக்கும் துணி எடுத்துட்டு தாலி செயின்லாம் எடுத்துட்டு வர நேரமாயிட்டு பாத்துக்கங்க. கடையை விட்டு வெளியே வந்து பார்க்கும் கற்கள் ஆகி போச்சு.
சரி சரி, கல்யாணத்துக்கு துணி எடுக்க போனாலே நேரம் ஆகத்தான் செய்யும். அதனால தான் நான் வரலன்னு சொன்னேன். இப்படி நேரம் ஆகும்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் சொன்னேன்.
பிள்ளைகள் ரொம்ப கரைச்ச பண்ணிட்டு வளர்த்த.
அதெல்லாம் கரெக்டாக பண்ணல பத்மா. பிள்ளைய வயிறு பசிக்குன்னு சொல்லிச்சுவேன். நானும் சோற பொங்கி படப்படன்னு சோற பொங்கி கொடுத்தேன்.
ஓ சரி அத்தை.
பத்மா, பொண்ணுக்கு சேலை என்ன விலைக்கு எடுத்தாவ?
அதானே இன்னும் கேட்கலையேன்னு நினைச்சேன், அதே மாதிரி கேட்டவ. பொண்ணுக்கு சேலை இருபத்தி ஏழாயிரம் ரூபான்னு எடுத்தாவத்த.
என்ன பத்மா சொல்ற, இருபத்தி ஏழாயிரமா?
ஆமத்த,
அந்த காலத்துல என் கல்யாணத்துக்குலாம் இரநூத்தம்பது ரூபான்னு தான் சேலை எடுத்து வந்தாவ. இப்போ கல்யாணத்துக்கு இருபத்தி ஏழாயிரம் சேலைங்க. ஒரு நாள் உடுக்கிறதுக்கு அந்த சேலைக்கு இவ்வளோ விலை கொடுத்து எடுக்கும். என்னத்த சொல்ல.
அது அந்த காலத்துல குருவமா?
அதுவும் சரிதான், அந்த காலத்துல எடுத்தோம், இந்த காலம்லாம் அப்படி எடுக்க முடியுமா? அந்த காலத்துல எடுத்த இரநூத்தம்பது ரூபா சேலை தான் இந்த காலத்துல இருபத்தஞ்சாயிரம் காணுவேன். என்னத்த சொல்ல, வேற என்ன செய்ய, எடுத்து தான் தீரணும். எவ்வளோ வேலைனாலும் எடுக்கத்தானே செய்யணும். நல்ல கொஞ்சம் கூடின விலைக்கு எடுத்தா தான் நல்லாவும் இருக்கும், குறைஞ்ச விலைக்கு எடுத்தா நல்லா இல்லை. பொண்ணுன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும்ல, பளிச்சுன்னு இருக்கணும்ல. சரி, தாலி செயின் எத்தனை பவுனுக்கு எடுத்தாவ?
தாலியும் செயினும் அஞ்சே முக்கால் பவுன்னு எடுத்தாவ.
ம் சரி சரி. பணம் அவனுக்கு கொட்டி தான் கிடக்கும் போல. பொண்ணு வீட்டுல கொடுத்த துட்ட கூட வேண்டான்னுட்டானே, பணம் எங்க இருந்து வருது? பிள்ளைகளுக்கு துணி எடுத்தியா பத்மா?
ஆமத்த, எடுத்திருக்கேன், எல்லாருக்கும் எடுத்திருக்கேன்.
அப்படியா, எனக்குமா எடுத்துக்க? காட்டு பாப்போம்.
ஆமத்த, உங்களுக்கும் எடுத்திருக்கேன். கல்யாணத்துல எல்லாரும் புது துணி உடுப்பாவ, நம்மளும் புது துணி உடுக்கணும்ல, அதான் எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க அத்தை, நல்லா இருக்கான்னு பாருங்க.
நல்லா இருக்கு பத்மா. என்ன விலை?
மூவாயிரத்தி ஐநூறு அத்தை.
எனக்கெல்லாம் அவ்வளோ விலைக்கு எதுக்கு? ஒரு பத்து ஐநூறு ஆயிரத்துக்கு எடுத்தா போதாதாகும்.
கல்யாண வீட்டில் நீங்கள் நல்லா நிற்க வேண்டாமா அத்தை? ஐநூறு ஆயிரத்துக்குலாம் சேலை எடுத்து கொடுக்க முடியுமா கல்யாண வீட்டுக்கு? என் அத்தை விலை கூடின சேலை உடுக்கணும்னு எனக்கு ஆசை, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
குருவம்மா, இந்த சேலை உடுத்தா நீ ரொம்ப அழகா இருப்பியே.
சும்மா இரு.
வெக்கமா குருவமா?
<laughs>
சரி பத்மா, துணியை கொண்டு வச்சுட்டு வந்து சாப்பிடுவா.
ம் சரி அத்தை.
இந்த சேலை ரொம்ப அழகா இருக்குங்க.
ஆமா குருவமா.
என் மருமக எனக்குன்னு இவ்வளவு விலைக்கு எடுத்து வந்திருக்காங்க.
<laughs>